அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நியூசிலாந்து அணு விஞ்ஞானி ரூதர்ஃபோர்டு பிறந்த நாள். ரூதர்க் ரூதர்ஃபோர்டு நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு அணு விஞ்ஞானி. நியூசிலாந்தில் ஒரு அட்டானமிக் அட்டாமிக் சயின்டிஸ்ட் இருந்திருக்கிறார். அவர் நோபல் பரிசு வாங்கியிருக்கிறார். அவர் பேர் வந்து எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டு. நியூசிலாந்தின் பிரைட்வாட்டர் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தொன்னாம் ஆண்டு பிறந்தார். தந்தையின் பணி காரணமாக குடும்பம் பல இடங்களுக்கு குடிபெயர்ந்தது. அறிவுதான் ஆற்றல் என்பதை சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளர்த்தார் ஆசிரியையான அம்மா. ஓய்வு நேரத்தில் சகோதரர்களுடன் சேர்ந்து பால் கறப்பது, சுள்ளி பொறுக்குவது என சுற்றுவார். வறுமையிலேயே வளர்ந்ததால் நன்றாக படித்து நல்ல நிலைமைக்கு வரவேண்டும் என்பது சிறுவயதிலேயே உள்ளத்தில் நன்கு பதிந்தது. தொடக்க கல்வியை அரசு பள்ளியில் பயின்றார். படிப்பில் சூரன். பத்து வயதில் கிடைத்த ஒரு அறிவியல் புத்தகம் ஆராய்ச்சி மனோபாவத்தை அவரிடம் அரும்பவைத்தது. அதில் உள்ள ஆய்வுகளை உடனுக்குடன் செய்து காட்டி குடும்பத்தினரை ஆச்சரியப்படுத்தினார். நெல்சன் கல்லூரி, நியூசிலாந்து பல்கலைக்கழகத்தின் கேன்டர்பரி கல்லூரியில் பயில்கிறார். இருபத்தி மூணு வயதுக்குள் பிஏ, எம்ஏ, பிஎஸ்சி என மூன்று பட்டங்களை பெற்றுவிட்டார். உதவித்தொகை பெற்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் சேர்கிறார். அங்கு பிரபல விஞ்ஞானி ஜே ஜே தாம்சனின் மாணவராக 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 ஆகிறார். ஜே ஜே தாம்சன் வந்து புரோட்டானை கண்டுபிடித்தவர், நியூட்ரானை கண்டுபிடித்தவர் சாட்விக். ட்ரினிட்டி கல்லூரியில் ஆய்வு மாணவராக சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் முனைவர் பட்டம் பெற்றார். கனடாவின் மான்ட்ரியல் நகரில் உள்ள மெக் கில் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறை பேராசிரியராக இருபத்தி ஏழு வயதில் நியமிக்கப்பட்டார். பிறகு மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறை தலைவராக பதவியேற்றார். பின்னர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக்கூட இயக்குநராக இறுதி வரை பணியாற்றினார். யுரேனிய கதிர்வீச்சில் எக்ஸ் கதிர் அல்லாத ரெண்டு வித்தியாசமான புதுமையான கதிர்கள் இருப்பதை கண்டறிந்து ஆல்பா, பீட்டா என பெயரிட்டார். காமா கதிர்களையும் கண்டறிந்தார். மின்காந்த அலைகளை கண்டறியும் கருவி உட்பட பல கருவிகளை உருவாக்கினார். வாயுக்களில் உள்ள அயனிகளின் தன்மை குறித்து ஆராய்ச்சி செய்து தாம்சனுடன் சேர்ந்து ஆய்வு செய்தார்.
கதிரியக்கத்தின் மிக முக்கியமான அம்சமான எரியாற்றல் குறித்தும் ஆராய்ந்தார். இது வேதியியல் வினைகளில் இருந்து வெளிப்படும் ஆற்றலை விட அதிகம் என்று நிரூபித்தார். இதன் மூலம் அணு ஆற்றல் என்ற முக்கிய கோட்பாட்டை உருவாக்கினார். அரை ஆயுள், அரை ஆயுள் அப்படின்னா ஹாப் லைஃப் என்ற முக்கிய கோட்பாட்டை வகுத்தார். இது கதிரியக்க கால கணிப்பு, அதாவது ரேடியோ ஆக்டிவ் டேட்டிங் என்ற உத்திக்கு வழிவகுத்தது. புவியியல், தொல்பொருளியல், வானியல், புவியியல்னா ஜியாகிரபி, ஆர்கியாலஜி அப்படி அப்படின்னா தொல்பொருளியல், வானியல் அப்படின்னா காஸ்மாலஜி உள்ளிட்ட ஏராளமான துறைகளில் இது பயன்படுகிறது. இந்த ரேடியோ ஆக்டிவ் டேட்டிங். கதிரியக்க தனிமங்கள் குறித்த ஆய்வுகள் மற்றும் தனிமங்களில் ஏற்படும் கதிரியக்க சிதைவு குறித்து கண்டுபிடிப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சர்பட்டம் பெற்றார். ராயல் சொசைட்டியின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஐந்து ஆண்டுகள் அதன் தலைவராக பணியாற்றினார். அணுக்கரு பற்றிய இவரது கண்டுபிடிப்புகள் தான் அணுக்கட்டமைப்பு குறித்து இன்றைய கோட்பாடுகள் அனைத்துக்கும் அடித்தளமாக விளங்குகின்றன. அணுக்கரு இயற்பியலின் தந்தை என போற்றப்படும் எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டு அறுபத்தாறு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார். அதாவது சாட்விக் நியூட்ரானை கண்டுபிடித்தார், ஜே ஜே தாம்சன் எலக்ட்ரானை கண்டுபிடித்தார், ரூதர்ஃபோர்டு ஜான் டால்டன் புரோட்டானை கண்டுபிடித்தார். ரூதர்ஃபோர்டு அணு அப்படி பற்றி கண்டுபிடிச்சிருக்கிறார். அணுவோட ரேடியோ ஆக்டிவிட்டி டேட்டிங் இந்த மாதிரி பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறார். ஆல்ஃபா பீட்டா கதிர்கள் அப்படின்னு சொல்லி யுரேனிய கதிரிலிருந்து யுரேனியம் தனிமத்திலிருந்து வெளிவரதை பற்றி கண்டுபிடிச்சிருக்கிறார். நன்றி, வணக்கம்.